வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் சில சில முக்கியமான விஷயங்கள் நம்ம பேசலாம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே, திருப்பதியில் நம்மளுக்கு ஒரு நண்பர் இருந்தார். திருப்பதியில் நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு நண்பர் வந்து மோகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர், அந்த அண்ணா பேர் வந்து மோகன். திருப்பதியில் டாக்ஸி ஓட்டிகிட்டு இருப்பார். அவர் சொந்தமாக டாக்ஸி வாங்கி வச்சுக்கிட்டு கீழ் திருப்பதியிலிருந்து மேல் திருப்பதிக்கு இந்த பக்தர்களை கொண்டு போய் விட்டுட்டு வர்றது அவருடைய வேலை. அந்த மாதிரி டாக்ஸி வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தார். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தார் அண்ணன். அடிக்கடி திருப்பதியில இருந்து எனக்கு பிரசாதம் அனுப்புவார். திருப்பதி லட்டு ஒரு தடவை அனுப்புனாருன்னா 6 லட்டு, 7 லட்டு, 8 லட்டு அந்த மாதிரி வந்து பெரிய பாக்ஸில் போட்டு எனக்கு பிரசாதம் அனுப்பி விடுவார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, சில விஷயங்கள் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன் நண்பர்களே. அவர் வந்து நம்மக்கிட்ட கோழி குஞ்சுகள் கேட்டிருந்தாரு. கொடுக்குறேன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பேருக்கு கொடுக்க வேண்டியது இருந்துருச்சு இல்லைங்களா, அதனால தான் நான் லேட் பண்ணுறேன். உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கொடுக்கக்கூடாது, சும்மா ஏதோ உங்களை தரேன் தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றணும் அப்படின்றதெல்லாம் என்னுடைய குறிக்கோளே இல்லை. அந்த மாதிரி ஆளே நான் இல்லை. ஏன்னா நம்மளை நம்பி நம்ம லைன் தான் வைக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம ஒரு உதவியாக அதை செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா கொஞ்ச காலம் நம்ம மனிதனாக இருக்கிறோம், அதுக்கப்புறமா செத்து போயிட்டோம்னா ஒன்றுமே இல்லை, அதுக்கப்புறம் யார்கிட்ட நம்ம போய் பேச முடியும். அதனால் நண்பர்களே, அந்த அண்ணன் மோகன் அப்படின்ற அண்ணன் வந்து திருப்பதியிலே இருக்கிறாரு. அவர் நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தார். ஒரு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சாட்டுங்குது. அது என்னன்னு எனக்கு தெரியலிங்க. உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தாராட்டுங்குது. கொஞ்ச நாளாகவே அவர் வந்து எனக்கு மெசேஜ் போடலை, அந்த திருப்பதி பிரசாதம் அனுப்பலை. அப்போ ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். சரி, நம்ம வந்து பிரசாதம் அனுப்பிவிடுங்கண்ணா அப்படிலாம் நான் கேட்க மாட்டேன். ஆனால் பிரசாதம் அனுப்புகிறேன்னா நான் அதை வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா கடவுளுடைய பிரசாதம்னும் போது இப்போ கூட பார்த்தீங்கன்னா போன ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நாட்களில் நம்முடைய நண்பர்கள் பெங்களூரில் அவர் பேர் அந்த தம்பி பேர் மோகன். அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாரு. அவரும் திருச்செந்தூர் போயிட்டு வேல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதை நான் ஏற்றுக்கினேன். ஏன்னா கடவுளுடைய பிரசாதம்னா நான் கடவுளுடைய விஷயங்கள் எது இருந்தாலும் வேணாம்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் பெங்களூரில் அண்ணா தர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பதிக்கு போயிட்டு பிரசாதம் சாமி ஃபோட்டோலாம் கொண்டு வந்து கொடுத்தாரு போன ஞாயிற்றுக்கிழமை. அதையெல்லாம் நான் வேணான்னே சொல்ல மாட்டேன்.
அப்புறம் இன்னும் சில நண்பர்கள் வந்து தம்பி தினேஷ், சேலம் பக்கத்தில் ஆத்தூர், அவர் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான் கிட்ட வேண்டியிருக்கிறார். அண்ணனுக்கு நல்லபடியாக பரிபூர்ணமாக உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் வந்து முடிகாணிக்கை செலுத்திட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வரேன்ட்டு. அது மாதிரி போன வாரத்தில் போயிட்டு மொட்டை அடித்து முடிக்காணிக்கை கொடுத்துட்டு அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று அபி அப்படின்னு ஒரு தம்பி, அரக்கோணம் அவர் அபி, அவருங்க எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் அவர் வேண்டிக்கிட்டாராம். அவருடைய அந்த இப்போ வந்து பெரிய திருவிழா ஒன்று நடந்திருக்குது அவங்க ஊரில். அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி மாதிரி முதுகில் போடுவாங்கல்ல, கொக்கி மாதிரி போட்டு பெரிய கிரேனில் தொங்குறது, இந்த தேர்லாம் இழுக்கிறது, லாரி இழுக்கிறது, அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். நேற்று அது வீடியோ எனக்கு அனுப்பியிருக்கிறார். அப்படி உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு எனக்கு பார்த்ததுமே. அந்த முதுகில் இந்த பக்கம் 3 கொக்கி, இந்த பக்கம் 3 கொக்கி, இரும்பு கொக்கி, அதை பிடிச்சி குத்துறாங்க. அதுவே வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி விட்டுருந்தார். அதை பார்த்த உடனே எனக்கு, ஏன்னா கடவுளுக்கு செய்யறது நம்ம வேணாம்னு சொல்ல முடியாது, ஆனால் அது வீடியோ எடுத்து போட்டு இருந்தாரு. ரொம்ப எனக்கு மனசுக்கு இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா நமக்காக, அதுவும் எனக்கு உடம்பு சரியாகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு லாரியோ ஏதோ ஒரு பெரிய வண்டியை இழுக்கிறாரு. அதுக்கு வந்து கொக்கி முதுகுல கொக்கி போட்டு குத்தி பண்ணிட்டு இழுத்துன்னு போறாங்க. அவர் குரு அப்படின்னு தான் என்னை கூப்பிடுவார். குரு, உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன் குரு, நீங்கள் சரியாயிட்டீங்கன்னா இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறேன்னு கோயிலில் வேண்டியிருந்தேன், இது உங்களுக்காக இந்த வேண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோலாம் எனக்கு அனுப்பியிருக்கிறாரு. அதையெல்லாம் நம்ம அப்லோடு பண்ணலாமா வீடியோவில், நம்ம சேனலில் பண்ணலாமா வேணாமான்னு தெரியல. அவர்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து அப்லோடு பண்ணி விட்றேன், பாருங்கள். இப்படியெல்லாம் எனக்கு நூற்றுக்கணக்கான நண்பர்கள் அங்கங்கே அங்கங்கே எனக்கு வேண்டி இருக்கிறாங்க, எனக்கு உடம்பு சரியாகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இது. இதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயம். நிறைய நண்பர்கள், இவங்க மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ பேர், எண்ணில் அடங்காதவர்கள் நிறைய பேர் எனக்காக வேண்டியிருந்தாங்க. கடவுளரில் நானும் நல்லா இருக்கிறேன். அப்புறம் நண்பர்களே, முக்கியமான விஷயத்துக்கு வந்துடலாம். மோகன் அப்படின்னு ஒரு அண்ணா திருப்பதியில் இருந்தார் பார்த்தீங்களா. அவரு ஏதோ உடம்பு சரியில்லாம போயிட்டுங்க. ரொம்ப முடியாத கண்டிஷன்ல, அதாவது இறந்து போறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்க சொல்லியிருக்கிறாரு. அவங்க சொந்தக்காரங்களை யார் வீடியோ எடுத்திருக்காங்க, அதில் அவர் பேசுறாரு. கடைசியாக அவர் பேசுறது அதுதான் நான் நினைக்கிறேன். ரொம்ப அதை பார்த்த உடனே எனக்கு மனசே உடஞ்சி போச்சுங்க. அவர் வீடியோவில் பேசுறாரு, ஜாவா ஆறுமுகம் சார் வணக்கம் சார். அந்த கடைசி வார்த்தை ரொம்ப முடியல, கண்ணை மூடிக்கின்னு, கண்ணெல்லாம் மூடிட்டு தாங்கிறாரு ரொம்ப எப்படின்னு, ஜாவா ஆறுமுகம் சார் வணக்கம் சார் இப்படின்ட்டு அப்படியே பேசுகிறாரு வீடியோவில். வணக்கம் சார், நான் வந்து உங்ககிட்ட கோழி கேட்டிருந்தேன், உங்கள் லைனில் கோழி சேவல் கேட்டிருந்தேன், நீங்களும் தரேன் தரேன்னு சொல்லிட்டு கால் பண்ணாதீங்க கால் பண்ணாதீங்கன்னே சொல்லிட்டு இருந்தீங்க. உங்ககிட்ட கால் பண்ணி பேசணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இனிமேல் என்னால் பேச முடியாது, அவ்வளோதான், நான் என்னோடய லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. அந்த வீடியோ எனக்கு இப்போ இன்னைக்கு அனுப்பிவிட்றாங்க. நேற்று வந்து அவர் இறந்துட்டாருன்னு ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இறந்துட்டார் அவர். ஆனால் அவர் என்னைக்கு இறந்தாருன்னு தெரியல. நேற்று இறந்தாரா, முந்தா நாள் இறந்தாரா, போன வாரத்தில் இறந்தாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஃபோட்டோ மட்டும் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இறந்துட்டாரு, அந்த மாலை போட்டு நெத்தியில் நாமமெல்லாம் போட்டு படுக்க வச்சுருந்து அந்த மாதிரி ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. பார்த்த உடனே பதறி போயிட்டேன் நான். அவருடைய நம்பர்ல இருந்து, அவருடைய வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து அவர் இறந்து போன ஒரு ஃபோட்டோ நமக்கு வந்துருச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. அப்படியே நேற்றெல்லாம் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டேன். நேற்று எனக்கே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு காலையிலேருந்து. அதில் திடீர்னு இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பி விட்டாங்க. இன்னும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்புறமா யாருக்கு நீங்கள் எதுக்கு அண்ணாவுடைய ஃபோட்டோ இப்படி அனுப்பியிருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டதுமே, அந்த அம்மா, அண்ணாவுடைய ஒய்ஃபு, அவங்க ஒரு சின்ன வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. அண்ணா எங்கள் மாமா தான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோதான், வேறு எதுவுமே அவங்க பேசலை, ஃபோட்டோ போட்டுவிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்படிம்மா இறந்துட்டாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் போட்டிருந்தேன். அதுக்கு எதுவும் ரிப்ளை அவங்க பண்ணலை. அதுக்கப்புறமா என்னால் முடிஞ்சுது, ஏன்னா இறந்தே போயிட்டாரு, இருந்தாலும் எனக்கு நல்ல நண்பர், அதனால் இன்னொரு மெசேஜ் நான் போட்டிருந்தேன். அம்மா உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தயவு செய்து ஒரு சின்னதாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் போடுங்க. நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்கள கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட சொல்லுங்கம்மா. பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கோ இல்லை ஏதோ ஒன்றுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னா தயவு செய்து தயங்காமல் உங்கள் கூட பிறந்த அண்ணன் மாதிரி நினச்சிக்கிட்டு இல்லை, உங்கள் கூட பிறந்த அண்ணன் தான் நான், தயவு செய்து ஒரு மெசேஜ் போட்டு விடுங்கம்மா, என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் நான் நேற்று போட்டிருந்தேன். இன்னைக்கு காலையில் இப்போ ஜஸ்ட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் கடைசியாக பேசின அந்த வீடியோவே எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதான் அதில் தான் சொல்கிறாரு, ஜாவா ஆறுமுகம் சார் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட நான் ரொம்ப நாளாக கோழி சேவல் கேட்டுட்டு இருந்தேன், நீங்களும் தரேன் தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் தரல, அது இல்லாமல் காலே பண்ணக்கூடாது, ஃபோன் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதனால் நான் உங்களுக்கு ஃபோனே பண்ணலை, நீங்கள் சொன்னதுனால நான் ஃபோன் பண்ணாமல் இருந்துட்டேன். கடைசியாக உங்ககிட்ட ஒரு கொஞ்சம் பேசணும்னு ஆசைப்பட்டேன், முடியல, அவ்வளோதான் என் லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சிடுறாங்க. சின்னதாக அவரால் பேசவும் முடியல. அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு. அப்புறம் நேற்று எனக்கு அந்த ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க, இன்றைக்கி அந்த வீடியோ கிளிப் அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டேன் நண்பர்களே. இதை பார்க்கும்போது எவ்வளவு அன்பு, என் மேலே எவ்வளவு பாசம், எதுக்காக இப்படி அன்பு வைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நான் பாருங்க, நேற்று முட்டையெல்லாம் இனிமேல் தர்றதில்லன்னு ஒரு வீடியோ நேற்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? கோழி கொஞ்சம் இருக்குதுங்க, அந்த கோழிங்களை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நேற்றே நண்பர்கள் காசு அனுப்பி விட்டுட்டாங்க. அந்த கோழிங்களுக்கு நேற்றே காசு அனுப்பி விட்டுட்டாங்க. இனிமேல் அங்கே கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, நேற்றே அனுப்பி விட்டாங்க. அது கொடுத்துடலாம். அப்புறம் அந்த முட்டையெல்லாம் இனிமேல் நான் தர்றதில்லன்னு ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்புறம் ஏற்கனவே நம்ம கொடுக்குறோன்னு ஒரு சிலருக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்க எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க. நான் என்னென்னா வருஷ கணக்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், திடீர்னு யாருக்குமே முட்டை தரதில்லைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 4-5 பேர் மெசேஜ் நேற்று போட்டிருந்தாங்க. நான் சொல்லிட்டேன், கண்ணா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். அதாவது கொடுக்குறேன்னு ஒரு வாக்கு நான் கொடுத்துட்டேன்னா அது எந்த பொருளாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன், கொடுக்காம போக மாட்டேன். எதுக்காக நேற்று வீடியோவில் நான் வந்து முட்டை தரதில்லைன்னு சொல்கிறேன்னா, இனிமேல் யாருக்கும் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்ல வரணும் ஒழிய, இதுக்கு முன்னாடி யாருக்கு கொடுக்குறேன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன், கண்டிப்பாக கொடுத்துருவேன், தயவு செய்து கொடுத்துருவேன் சாமி. ஏன்னா பாருங்க, ஒருத்தர் இறந்து போகும்போது கூட கடைசியாக என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டுக்கிறாரு, நம்ம லைன் கோழிங்களை கண்ணில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறாரு. அது ரொம்ப மனசுக்கு வருத்தம், ரொம்ப மனசுக்கு வருத்தம். இது மாதிரி எத்தனை பேர் இதாகிட்டாங்களோ என்னவோ எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அவருக்கு ஏதோ நோயினால இறந்துட்டாரா இல்லை என்ன காரணம்னு தெரியல. கேட்டிருக்கிறேன், என்ன காரணத்தினால இறந்துட்டாரு சொல்லுங்கம்மா, எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுன்னு சொல்லியிருக்கிறேன். என்ன காரணம்னு தெரியலிங்க. ஆனால் அவர் வந்து கார் ஓட்டுவார், டாக்ஸி டிரைவர், அவர் ஓனர் கம் டிரைவர். அதனால் நண்பர்களே, உங்களுக்கு யார் யார் கொடுக்குறேன்னு சொன்னோன்னா நான் தயவு செய்து நான் கொடுத்துட்றேன். காசு வாங்கலை, அதுக்காக ஓ காசு வாங்கிக்கினே இவன் கொடுக்கறதில்லன்றானோ அப்படின்னு யாரோ புதுசாக பார்க்குறவங்க அப்படின்னு நினச்சிருவாங்க. காசு வாங்கினா போய் நம்ம கொடுக்காம இருப்போமா? காசு வாங்கினா கொடுக்காம இருப்போமா? அது சொல்லலை நான். காசு இது வரைக்கும் யாருக்கிட்டையும் வாங்காம கூட உங்களுக்கு கொடுக்குறேங்க, நான் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், கண்டிப்பாக கொடுத்துட்றேன். அவங்க மட்டும் எனக்கு மெசேஜ் போட்டு விடுங்க. ஏன்னா இப்போ இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் உங்ககிட்ட கடைசியாக நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன், உங்கள் கோழிகளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், எங்கள் ஒய்ஃபும் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டாங்க. அதாவது கடைசியாக நாங்கள் ஃபோன் பண்ணி கொடுத்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ஆனால் அது நீங்கள் ஃபோனே பண்ணக்கூடாது ஃபோனே பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால பயந்துக்கிட்டு நாங்கள் ஃபோனே உங்ககிட்ட பேசலை அப்படின்னு கடைசியான வார்த்தையை அவர் சொல்லிட்டு போகிறார். கடவுள்கிட்ட போய் சேர்ந்துட்டார். இதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு மனக்குறை, மன வேதனை ஆயிடுச்சு. நாம் ஏதோ வீடியோவில் சில விஷயங்கள் நம்முடைய அனுபவத்தை சொல்கிறோங்க, நம்ம பட்ட கஷ்டங்களை தான் என்னுடைய வீடியோக்கெல்லாம் சொல்லியிருப்பேன். நான் அப்படி பயங்கர சந்தோஷமாக இருந்தேன், இப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தன்றதெல்லாம் அங்கே ஒன்றுமே இல்லை. என்னுடைய சின்ன வயசுலேருந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தேன், அதில் எனக்கு என்ன நடந்தது, அதில் நான் என்ன அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேனே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே இல்லை நண்பர்களே. ஆனால் இவ்வளவு பாசமா, இவ்வளவு அன்பா, ஏங்க நானும் அழகு குத்திக்குவேன். அதாவது சிலாக்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில் வந்து, சிலாக் போடுறதுன்னு சொல்லுவாங்க, சிலாக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. அழகு குத்திக்குவாங்கல்ல, லென்த்தாக வேல் குத்துறது. அது நான் வருஷம் வருஷம் நான் வேல் குத்திக்குவேன். 5 அடி 7 அடி, இது வரைக்கும் 7 அடி வரைக்கும் போட்டிருக்கிறேன். 7 அடி வேல் வரைக்கும் போட்டிருக்கிறேன். 7 அடினா இவ்வளோ வரும், நல்லா இன்னும் மிச்சமாக வரும். 7 அடி வேல் வரைக்கும் போட்டிருக்கிறேங்க. வருஷம் வருஷம் போடுவேன். ஆனால் போன வருஷம் போட முடியல. போன வருஷம் ஏதோ சில காரணத்தினால கோயிலுக்கே போக முடியாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஆனால் அந்த கொக்கி மாதிரி பின்னாடி பேக் சைடில் அந்த முதுகில் குத்தி அதில் கயிறு கட்டி வண்டி பெருசாக இழுத்துன்னு போகிற அளவுக்கெல்லாம் பண்ணுறாங்க. அதுவும் எனக்காக வேண்டிக்கிட்டு பண்ணுறாங்கன்னும் போது எவ்வளோ பெரிய கொடுப்பனை இதெல்லாம். அதனால் நண்பர்களே, தயவு செய்து உங்களுக்கு யார் யாருக்கு நான் வந்து கோழி குஞ்சோ அல்லது முட்டையோ கொடுக்குறேன்னு சொன்னனோ கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன். நீங்கள் காசு கொடுத்தவங்களா இருங்க, காசு கொடுக்காதவங்களா இருங்க. காசு கொடுத்தவங்கன்னா கண்டிப்பாக எழுதி வச்சுங்கிறேன், அதெல்லாம் கொடுத்துருவேன். நீங்கள் சும்மா அப்பப்போ மெசேஜ் போட்டே இருப்பீங்க, அதுக்கு வந்து நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா அது ஒரு குறையா போயிருங்க கடைசியில். பாருங்கள், அவருக்கு மோகன் அண்ணாவுக்கு இப்போ அவர் இறந்தே போயிட்டார், அவர் உயிரோடே இல்லை. ஆனால் அவருடைய கடைசி ஆசை அந்த கோழிகளை பார்க்கணும், என்னையும் நேரில் பார்க்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுங்கிறார். ஆனால் நேரில் பார்க்கணும் பார்க்க நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. இங்கே வரேன், என்னை பார்க்கறதுக்கு வரேன்னு கூட சொல்லியிருந்தார். நான் என்ன சொன்னேன்னா, நான் சும்மா என்ன வந்து பார்த்து என்னென்ன பண்ணுறது, கையில் பொருள் இருந்துச்சுன்னா நீங்கள் வரும்போது நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்புனா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களை வர வச்சுட்டு நான் உங்களை வெறுங்கையோடு அனுப்புறதுக்கு எனக்கு பிடிக்கல. நான் இப்படி தான் நான் சொல்லியிருந்தேன், ஒரு யதார்த்தமாக தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா வர வச்சு வர வச்சு எல்லாரையும் வர வச்சு வர வச்சு பேசி இது பண்ணுறதுக்கு நம்ம என்ன சினிமா நடிகரா? வரட்டும் வரட்டும், நம்மளுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க, வந்தால் தான் ஒரு பெரிய ஃபேமஸ் ஆக முடியும்னு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னை நம்பி என்னை பார்க்கறதுக்கு ஒரு நண்பர் யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா என்னால் முடிஞ்சது பெருசாக காசு பணம் கொடுத்து அனுப்ப முடியாது. ஏதோ 4 முட்டையோ இல்லை ஏதோ 2 கோழி குஞ்சோ ஒரு கோழி குஞ்சோ ஏதோ ஒன்று என்னால் முடிஞ்சால் தான் பண்ண முடியும். இருந்துச்சுன்னா வாங்கப்பான்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுவேன் நான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, அதனால் நம்ம கொஞ்சம் பேருக்கு இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் கொடுத்து முடிச்சிடலாம். கொடுத்து முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ப்ரீட் ஆகிறதவ நம்ம மனசுக்கு பிடிச்சவங்கள வர வச்சு வாங்க கண்ணா வாங்க வந்து எடுத்துன்னு போங்க, ஏதோ உங்களால் முடிஞ்ச காசு கொடுங்க, இல்லை காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல கொடுத்துன்னு போவோம், அதில் பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு. ஆனால் திடீர்னு அவர் இப்படி இறந்து போயிட்டாருங்க. வயசு ஒன்றும் பெரிய வயசெல்லாம் இல்லை, ஒரு 40க்குள்ளே தான் இருக்கும். ஒரு 36 37 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து அண்ணான்னு கூப்பிட்டு பழகிட்டேன். என்னையோட இளையவர் தான், என்னையோட சின்னவர் தான். ஒரு 40க்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இறந்து போயிட்டார் நண்பர்களே. அது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எதுக்குன்னா, என்னைய தான் நம்பியிருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னா தயவு செய்து ஓப்பனாக சொல்லிடுங்க. அப்புறம் ஏதோ ஒரு இதுன்னும் போது அந்த கடைசி ஆசை நிறைவேறாமல் இது ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் என்னால் தான் உங்ககிட்ட தான் ஒரு கடைசி ஆசை இருந்துச்சுங்க, அதை நீங்கள் எனக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ மனசு கெட்டு போகும். அது மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நண்பர்களே. இதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன், வேறு ஒன்றும் இல்லைங்க, இதுக்காக தான். அதனால் உங்களுக்கு யாருக்காவது நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இருக்கும்போது நான் கூப்பிட்டு கொடுத்துட்றேன். சரி நண்பர்களே. அதே மாதிரி வேறு ஏதோ நினச்சேன். வேறு என்னென்னா, அதாவது கோழி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மறுபடியும் மறுபடியும் அதுக்கு மெசேஜ் போடாதீங்க. ஏன்னா நேற்றே அதுக்கு வந்து காசு அனுப்பிட்டாங்க நண்பர்கள், அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம், அவ்வளோதான், அது முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது இருந்தால் பார்த்துக்கலாம் நம்ம. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் என்னென்னா, இப்போ வரக்கூடிய இன்னும் ஒரு 2-3 வீடியோ இப்போ உட்காந்து போட்டுறேன், இப்போவே எடுத்துட்றேன். என்னென்னா, சில இன்னும் உங்களுக்கு பொதுவான நல்ல பயனுள்ள தகவல்கள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.